Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு subscribe plus like plus share பண்ணுங்க. இந்த செஷன்ல வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்கள் பயிற்சி 1.4 கணக்கு 1 மற்றும் 2 பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
பயிற்சி 1.4 முதல் செக்ஷன் கோடிட்ட இடங்களை நிரப்புக நம்ம பார்க்க போறோம். 77இன் வர்க்கத்தில் உள்ள ஒன்றுகளின் இலக்கமானது டேஷ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 77ஓட வர்க்கம், வர்க்கம்னா நம்மளுக்கு ஸ்கொயர். 77 நம்ம வந்து ஸ்கொயர் பண்ண போறோம். அதாவது ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? 77 பெருக்கல் 77. இதை நம்ம பெருக்கும் போது நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும் இல்லையா? அந்த ஆன்சர்ல ஒன்றாம் இடத்துல இருக்கிற நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து இப்படி நம்ம போட்டு பெருக்கியும் பார்க்கலாம். ஆனா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு. இப்ப இந்த 77ல நம்ம இதான ஸ்கொயர் பண்ண போறோம். இந்த கடைசி எண் என்னது? 7. இதோட வர்க்கத்தை மட்டும் கண்டுபிடிங்க. அப்ப 7 பெருக்கல் 7 என்னது? 49. இந்த கடைசி எண் என்னது? 9. அதுதான் நம்மளுக்கு இங்கே ஆன்சரா இருக்கும். சோ 77 பெருக்கல் 77ங்கிற ஆன்சரை கண்டுபிடிக்காமயே அதனுடைய ஒன்றாம் இலக்கத்துல 9 அப்படிங்கிறது இருக்கும்னு கண்டுபிடிச்சிடலாம். சோ என்ன சிம்பிள் மெத்தட் இங்க பார்த்திருக்கோம்? எந்த ஒரு நம்பரினுடைய ஸ்கொயர், அதாவது வர்க்கம் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா நம்ம அதனுடைய ஒன்றாம் இலக்கத்தில் உள்ள என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ஒன்னும் இல்ல, நம்மளுடைய ஒன்றாம் இலக்கத்துல இருக்க எண்ணோட வர்க்கத்தை மட்டும் கண்டுபிடிங்க. அதுல இருக்க கடைசி எண், அதாவது கடைசி எண்ணா ஒன்றாம் இலக்கத்தில் உள்ள அந்த எண், அதுதான் நம்மளுடைய பதிலில் உள்ள வர்க்கத்தில் உள்ள கடைசி எண்ணும் கூட. இது ரெண்டும் ஒன்றாகத்தான் இருக்கும். சோ இங்க நம்மளுக்கு 77இன் வர்க்கத்தில் உள்ள ஒன்றுகள் இலக்கமானது என்னது? 9 ஆகும். அவ்வளவுதான், வெரி சிம்பிள். சோ இதுதான் முதல் கேள்விக்கான பதில். வாங்க இரண்டாம் கேள்விக்கு போகலாம். இப்ப நம்ம பயிற்சி 1.4ல 1ல இரண்டாவது கணக்கு பார்க்க போறோம். 24 ஸ்கொயர் மற்றும் 25 ஸ்கொயர் ஆகியவற்றிற்கிடையே டேஷ் எண்ணிக்கையிலான வர்க்கமற்ற எண்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 24 ஸ்கொயர் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு முழு வர்க்கம் இல்லையா? அது முழு வர்க்கம் உள்ள ஒரு எண். அதுக்கடுத்து 25 ஸ்கொயருங்கிறதும் ஒரு முழு வர்க்கம் உள்ள எண். முழு வர்க்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுக்கு இப்ப வந்து 9ன்னு எடுத்துக்கோமே, 9ங்கிறது ஒரு முழு வர்க்க எண். ஏன்? இதை வந்து 3 பெருக்கல் 3ன்னு எழுதலாம் இல்லையா? அதாவது ஒரே எண்ணால இரண்டு தடவை நம்ம என்ன செய்யலாம், அதை பெருக்கலாம். 3 பெருக்கல் 3. அதே மாதிரி 16 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோவேன். இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? 4 பெருக்கல் 4. அதாவது 4 இரண்டு தடவை பெருக்கணும்னா நம்மளுக்கு 16 கிடைக்கும். அப்ப இதுவும் ஒரு முழு வர்க்க எண். 25ங்கிறது ஒரு முழு வர்க்க எண். ஏன் சொல்லுங்க பாப்போம்? 5 பெருக்கல் 5. அதனால இது ஒரு முழு வர்க்க எண். இதுவே நான் 10ன்னு சொல்றேன். 10ங்கிறது முழு வர்க்க எண்ணா? 10 எப்படி பகா காரணிப்படுத்தலாம்? 2 பெருக்கல் 5. இதுல வந்து 2ங்கிறது 2 மடங்குவும் வரல, 5ங்கிறது 2 தடவை நம்ம பெருக்கலை இல்லையா? அதாவது 2 இது ஒரு 2, இது ஒரு 5 நம்ம பெருக்கி இருந்தோம் அப்படின்னா இது ஒரு முழு வர்க்க எண். அப்புறம் நமக்கு என்னன்னு கிடைச்சிடும்? 100ன்னு கிடைச்சிடும். சோ இது ஒரு முழு வர்க்க எண். 10ங்கிறது ஒரு முழு வர்க்க எண் கிடையாது. ஏன்னா 2க்கும் 5க்கும் நம்மளுக்கு ஜோடி கிடையாது இல்லையா? சோ இதே மாதிரி பார்த்தோம்னா 24 ஸ்கொயருங்கிறது நிச்சயமா ஒரு முழு வர்க்க எண். ஏன்னா 24 ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? 24 பெருக்கல் 24. அதே மாதிரி 25 ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? 25 பெருக்கல் 25. இப்போ நம்ம இதை பெருக்கி நம்ம கிடைக்க போற ஆன்சர் அப்படிங்கிறது முழு வர்க்கமா இருக்கிற எண். ஆனா இதுக்கு இடையில உள்ள அந்த இரண்டு எண்களுக்கு இடையில உள்ள எண்கள் எதுவுமே என்னது? முழு வர்க்கம் கிடையாது. சோ அந்த மாதிரி எத்தனை எண்கள் இருக்குன்னு கேக்குறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் 24ஐயும் 24ஐயும் நம்ம பெருக்கிடுவோம். 24ஐயும் 24 4 16, 4 பெருக்கல் 2 8, 8 பிளஸ் 1 9, 2 பெருக்கல் 4 8, 2 பெருக்கல் 2 4. இது நம்ம என்ன செய்யறோம்? கூட்டுறோம். 6, 9 பிளஸ் 8 17, 1 இங்க வச்சிடுறோம். அப்ப 4 பிளஸ் 1 576. அப்ப 24 பெருக்கல் 24 எவ்வளவு வந்துருச்சு? 576. அதே மாதிரி 25 25 பெருக்கினா எவ்வளவு? 625. சோ இதுவும் 576 ஒரு முழு வர்க்கம், 625ங்கிறது ஒரு முழு வர்க்க எண். அப்ப இதுக்கு இடைப்பட்ட எண்கள் என்னது? முழு வர்க்கம் இல்லாத எண், அதாவது வர்க்கமற்ற எண்கள். அப்ப இதுக்கு ரெண்டும் இடையில எத்தனை எண்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு இரண்டுக்கும் இடையில எத்தனை எண்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டும் என்ன செய்யணும்? கழிக்கணும். வாங்க கழிக்கலாம். அப்ப 625 மைனஸ் 576. இது 625 முழு வர்க்கம், 576ங்கிற முழு வர்க்கம். இதுக்கு இடைப்பட்ட எண்கள்னா இது ரெண்டையும் நம்ம என்ன செய்யறோம்? கழிக்கிறோம். அப்ப 5ல 6 போகுமா? போகாது. அப்ப 1 கடன் வாங்கிடுவோம். இங்க 1ன்னு போட்டுலாம். 15ல 6 போச்சுன்னா 9, 1ல இருந்து 7 போகுமா? போகாது. அப்ப 1 போட்டுட்டு இங்க நம்ம கடன் வாங்கிடலாம். இங்க 5, 11ல 7 போகுமா? 11ல 7 போகும். எவ்வளவு? 4. அப்ப 49. 49 எண்கள் எதையும் சேர்த்து 625ஐயும் சேர்த்து. ஆனா 625ங்கிறது ஒரு முழு வர்க்கம் தானே. அப்ப 49ல இருந்து 1 கழிங்க. அப்ப மொத்தம் எத்தனை எண்கள் இருக்கும்? 48 வர்க்கமற்ற எண்கள் இருக்கும். ஏன் நம்ம 49ல இருந்து 1 கழிக்கிறோம்? ஏன்னா இது ரெண்டுக்கும் இடைப்பட்டது. 625 மைனஸ் 576ங்கும் பொழுது 49 எண்கள் இருக்கு. அது எதையும் சேர்த்து வரும்னா 625 அப்படிங்கிற இந்த நம்பரையும் சேர்த்து வரும். நம்ம 625 முழு வர்க்கம்ங்கிறனால அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர் தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால 1 கழிக்கிறோம். அதனால நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்குது? 48. அப்ப 24 ஸ்கொயர் மற்றும் 25 ஸ்கொயர் அவற்றிற்கிடையே எத்தனை எண்ணிக்கையிலான வர்க்கமற்ற எண்கள் உள்ளன? 48 எண்ணிக்கையிலான வர்க்கமற்ற எண்கள் உள்ளன. அவ்வளவுதான். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட்ல செகண்ட் சம்முக்கான ஆன்சர். வாங்க தேர்ட் சம்முக்கு போவோம். இப்ப நம்ம ஒன்றாவதுல மூன்றாவது கணக்கு பார்க்க போறோம். 300க்கும் 500க்கும் இடையே டேஷ் முழு வர்க்க எண்கள் உள்ளன. ஓகே, சோ அதுக்கு மேல நம்ம முழு வர்க்க எண் அப்படின்னா என்ன நம்மளுக்கு தெரியணும். இப்போ 9ங்கிற எண் எடுத்துக்கிறேன். இந்த 9ங்கிற எண் எடுக்கும் பொழுது நிச்சயமா முழு வர்க்க எண் ஏன் தெரியுமா? இதனுடைய ஒரு காரணி வந்து 3 தானே. அந்த 3 பெருக்கற்பலன் 3ஓட 3 பெருக்கணும் நம்மளுக்கு 9 கிடைக்கும். சோ அந்த நம்பர் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த நம்பரை அதனுடைய ஒரு காரணியால அதே காரணியால நம்ம பெருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த நம்பர் கிடைச்சிச்சுன்னா அதுதான் முழு வர்க்க எண். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 16, 16ங்கும் பொழுது இல்ல 2 இருக்கு காரணி, 1 இருக்கு, 4 இருக்கு. அப்ப 4ங்கிற ஒரு காரணினால இப்ப அதே நம்பரால தான் பெருக்கணும். இப்ப 4 வந்து எடுத்திருக்கேன், இப்ப 4ஆலேயே பெருக்கும் பொழுது இது ரெண்டே பெருக்கும் பொழுது என்ன கிடைக்குது? எனக்கு 16ங்கிற ஆன்சர் கிடைச்சிருச்சு. அப்ப 16ங்கிறது ஒரு முழு வர்க்க எண். இதே மாதிரி 25 சொல்லலாமா? 25 எப்படி எழுதலாம்? 5 பெருக்கல் 5. ஓகே, சோ அதுதான் நம்மளுக்கு 25. இப்ப 100ன்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோமே. 100ன்னு எடுத்தோம்னா எப்படி? 10 பெருக்கல் 10. இதனுடைய ஒரு காரணி 10. அந்த 10ஆலேயே திரும்ப 10 வச்சு நம்ம பெருக்கும் பொழுது நம்மளுக்கு வேற எந்த நம்பரை வச்சு பெருக்கக்கூடாது, அதே நம்பரை வச்சு தான் நம்ம பெருக்கணும், மாத்தக்கூடாது. ஓகேவா? சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது கிடைக்கிறது பேர் தான் இந்த எண்களுக்கு எல்லாம் என்ன பெயர்? இந்த 9, 16, 25, 100 இதுக்கெல்லாம் என்ன பெயர்? முழு வர்க்கம் அப்படின்னு பேரு. சரி, இப்ப நான் வந்து ஒரு நம்பர் சொல்றேன். 10ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கோமே. இந்த நம்பர் எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 5ன்னு எழுதலாம். அதாவது இதனுடைய காரணி 1, 2, 5. இப்ப 2 பெருக்கல் 5 10. வேற எந்த வழியிலையும் இது எழுத முடியாது. வேணா 10 பெருக்கல் 1ன்னு கூட எழுதலாம். ஆனா இந்த ரெண்டு டைப்லையும் நம்ம பார்க்கும் பொழுது அந்த காரணியை திரும்ப அதே காரணியால பெருக்கி நம்மளால பண்ண முடியுதா? இதை நம்ம வந்து ரெப்ரசென்ட் பண்ண முடியுதா? முடியவே முடியாது. அப்ப இது ஒரு முழு வர்க்கம் அல்ல. 10ங்கிறது ஒரு முழு வர்க்கம் அல்ல. அதே மாதிரி இன்னொரு நம்பர் சொல்லுவோமா? 12ன்னு வச்சுக்குவோம். 12ன்னு பார்த்தோம்னா இது எப்படி எல்லாம் ரெப்ரசென்ட் பண்ணலாம்? இதோட காரணிகள் என்னென்ன? 1, 2, 4, 3, 6 இல்லையா? 12ன்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? இதுல எந்த ஒரு நம்பர் எடுத்தாலும் திரும்ப அதை நான் இப்போ 1 பெருக்கல் 1 1 தான், 2 பெருக்கல் 2 4, 4 பெருக்கல் 4 16, 3 பெருக்கல் 3 9, 6 பெருக்கல் 6 36, 12 பெருக்கல் 12 24. ஸோ எந்த காரணியும் திரும்ப நம்ம ரிப்பீட் பண்ணி நம்ம இதை வச்சு என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. டிஃப்ரெண்டாக தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். 6 பெருக்கல் 2 தான் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், 4 பெருக்கல் 3 தான் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். இதை வந்து நம்ம வந்து 12 வந்து வர மாதிரி ஒரே காரணி வச்சு அதே நம்பரால இந்த மாதிரி 3 பெருக்கல் 3, 4 பெருக்கல் 4, 5 பெருக்கல் 5, 10 பெருக்கல் 10, ஜோடி ஜோடியா நம்ம என்ன செய்ய முடியாது, இதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அப்ப இது ஒரு முழு வர்க்கம் அல்ல. ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் முழு வர்க்கம். ஏன்னா ஒரே காரணியால அதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பெருக்கி இருக்கோம். ஜோடி ஜோடியா நம்ம சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோம்னா நம்ம ஒரே ஜோடியால நம்ம பெருக்க முடியும் அப்படின்னா அது முழு வர்க்கம். இது வேற வேற நம்பர்ஸ் வச்சுதான் நம்மளால அதை பெருக்கி அது கிடைக்கும் அப்படின்னா அது முழு வர்க்கம் அல்ல. ஓகே, இப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்க? 300க்கும் 500க்கும் இடையே டேஷ் முழு வர்க்க எண்கள் உள்ளன. போட ஆரம்பிப்போமா? வாங்க. சோ இப்ப 300க்கும் 500க்கும் இடையே உள்ள முழு வர்க்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப 300க்கு அப்புறம் உள்ள ஒரு முழு வர்க்க எண்ணை எடுத்துக்கணும். அது கிட்ட எடுத்துக்கிறோம்னா இப்ப 17 எடுத்துக்கோமா? 17 ஸ்கொயர் எடுத்துக்கோமா? 17 ஸ்கொயர் எப்படி எழுதுவோம்? 17 பெருக்கல் 17. 17 பெருக்கல் 17 எவ்வளவு? 289. ஆனா நம்மளுக்கு எதுல இருந்து கேட்டிருக்காங்க? 300ல இருந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அப்ப இந்த நம்பரை நம்ம என்ன செஞ்சுக்க முடியாது, எடுத்துக்க முடியாது. அடுத்து 18 ஸ்கொயர் பார்ப்போம். ஓகே, சோ 18 ஸ்கொயர் அப்படின்னா என்னது? 18 பெருக்கல் 18. 18 பெருக்கல் 18 அப்படிங்கிறது என்னது? 324. அப்ப தாராளமா இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 300க்கு அப்புறம் தான் வருது. 500க்குள்ள எடுக்கணும், கரெக்டா? அப்ப நிச்சயமா நம்ம 19 ஸ்கொயர் வரணும். இதெல்லாம் போட்டு பார்க்கணும் கூட அவசியம் இல்லை. 19 ஸ்கொயருங்கிற ஒரு நம்பர் வந்துடும். அப்புறம் 20 ஸ்கொயருங்கிற நம்பர் வந்துடும். ஏன்னா 20 ஸ்கொயர் எவ்வளவு வரும்?
400. 20 பெருக்கல் 20, அப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும்? 400. ஸோ இதுவும் வரும், 19 ஸ்கொயரும் வரும், 21 ஸ்கொயரும் வரும். 21 ஸ்கொயருங்கிறது என்ன? 21 பெருக்கல் 21. அப்ப எவ்வளவு வரும்? 441. இதுவும் நிச்சயமா வரும். அடுத்து 22 ஸ்கொயர், அப்ப 22 பெருக்கல் 22 எவ்வளவு வரும்? 484. அப்ப இதுவும் வரும். அடுத்து 23 ஸ்கொயர் எடுத்துக்குவோம். 23 பெருக்கல் 23 எவ்வளவு? 529. அப்ப இது எவ்வளவு வரைக்கும் கேட்டிருக்காங்க? 500 வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. அப்ப இது வர வாய்ப்பு இல்லை. அப்ப 300க்கும் 500க்கும் இடையில உள்ள முழு வர்க்க எண்கள் என்னென்ன? இந்த 324, இந்த 19 ஸ்கொயர், 400, 441, 484, அவ்வளவுதான் இல்லையா? ஸோ சிம்பிளா சொல்லணும்னா 18 ஸ்கொயர்ல இருந்து 22 ஸ்கொயர் வரைக்கும் தான் எது? 300க்கும் 500க்கும் இடையே உள்ள முழு வர்க்க எண்கள் எத்தனை இருக்கு? 1, 2, 3, 4, 5. அப்ப 300க்கும் 500க்கும் இடையே எத்தனை முழு வர்க்க எண்கள் இருக்கின்றன? 5 முழு வர்க்க எண்கள் உள்ளன. அவ்வளவுதான். வாங்க நாலாவது கொஸ்டினுக்கு போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்ல நாலாவது கொஸ்டின் போறோம். ஒரு எண்ணில் 5 அல்லது 6 இலக்கங்கள் இருப்பின் அந்த எண்ணின் வர்க்க மூலத்தில் டேஷ் இலக்கங்கள் உள்ளன. சரி, அதாவது இதுல ஒரு 5, ஒரு ஏதோ ஒரு நம்பர், அதுல எத்தனை இலக்கங்கள் இருக்கு? 1, 2, 3, 4, 5. அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய வர்க்க மூலம் நம்ம ஆன்சர் கண்டுபிடிப்போம் நீள்வகுத்தல் முறையில. அப்படி வர்க்கம் கண்டுபிடிக்கும் போது எத்தனை இலக்கங்கள் இருக்கும்? நம்ம என்ன செய்வோம்? கடைசியில இருந்து ரெண்டு ரெண்டா பிரிப்போம்ல இல்லையா? சோ 1, 2, அப்புறம் இது 1 மட்டும் மிச்சம் இருக்கும் 3. அப்புறம் நம்ம ஒவ்வொரு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கொண்டு வருவோம் இல்லையா? சோ இதுக்கு ஒரு ஆன்சர் கண்டுபிடிப்போம். அப்புறம் இது இந்த நம்பர் 2 டேஷ் வரும், அது இந்த ஆன்சர் கண்டுபிடிப்போம். இதை கீழே இறக்கி அதுக்கப்புறம் கடைசியா இந்த 2 நம்பரையும் கீழே இறக்கி நம்ம இங்க ஆன்சர் கண்டுபிடிப்போம். இதுல எத்தனை கோடுகள் நம்ம பிரிக்கிறோமோ, எத்தனை கோடுகளாக எத்தனை பகுதிகளாக இதை பிரிக்கிறோமோ அத்தனை இலக்கங்கள் நம்மளுக்கு ஆன்சரா கிடைக்கும் நீள்வகுத்தல் முறையில, கரெக்டா? அப்ப இங்க எத்தனை கோடுகள் இருக்கு? 1, 2, 3. கடைசியில இருந்து ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டு வருவோம். ஃபர்ஸ்ட் இது ஒன்னா பிரியும், இல்லாட்டி ரெண்டா பிரியும், அதை பத்தி கவலை இல்லை. சோ எத்தனை கோடுகள் இருக்கோ அதே தான் நம்ம ஆன்சர்ல அத்தனை நம்பர்ஸ் இலக்கங்கள் வந்து நம்மளுக்கு ஆன்சரா கிடைக்கும். அப்ப நம்மளுடைய வர்க்க மூலத்துல இதுல எத்தனை கோடுகள் இருக்கு? 1, 2, 3. அப்ப நம்மளுடைய வர்க்க மூலத்துல எத்தனை இலக்கங்கள் இருக்கும்? 3 இலக்கங்கள். இது எத்தனை நம்பர்ஸுக்கு? அதாவது 5 இலக்கங்கள் கொண்ட நம்பர்ஸுக்கு 3 இலக்கங்கள் உடைய வர்க்க மூலம் அமையும். இது 6க்கு ட்ரை பண்ணுவோமா? வாங்க ட்ரை பண்ணுவோம். இப்ப பாருங்களேன், இது வந்து 6 நம்பர்ஸ் உடையதுன்னு வச்சுக்கோ. இந்த பூ இடத்துல நான் ஏதோ ஒரு 6 நம்பர்ஸ் இருக்கு. இப்ப நம்ம எப்படி பிரிப்போம்? கடைசியில இருந்து ரெண்டு ரெண்டா தான் பிரிப்போம். 2 2, ஃபர்ஸ்ட் இது ரெண்டா பிரிஞ்சிருச்சு. அப்ப எத்தனை கோடுகள் நமக்கு இங்க கிடைக்குது? இங்கேயும் 3 கோடுகள் கிடைக்குது. அப்ப இங்க 3 இதுவா நம்ம வந்து ஆன்சர்ஸ் இங்க கொண்டு வருவோம். 1, 2, 3 இலக்கங்கள் உடைய ஒரு வர்க்க மூலம் ஆன்சரா கிடைக்கும். இங்கேயும் 3 இலக்கங்கள் உடைய வர்க்க மூலம் தான் நம்மளுக்கு இலக்கங்கள் உடைய ஒரு எண் தான் நம்மளுக்கு வர்க்க மூலமா ஆன்சர் கிடைக்கும். அப்ப ஒரு எண்ணில் 5 அல்லது 6 இலக்கங்கள் இருப்பின் அந்த எண்ணின் வர்க்க மூலம் எத்தனை இலக்கங்கள் இருக்கும்? 3 இலக்கங்கள் இருக்கும். அவ்வளவுதான். இதுதான் ஃபர்ஸ்ட்ல நாலாவதுக்கான ஆன்சர். So simple. இப்ப அஞ்சாவது கேள்விக்கு போகலாம் வாங்க.
இப்போ நம்ம பயிற்சி 1.4ல 1ல 5வது கணக்கு பார்ப்போம். ரூட் 180 மதிப்பானது டேஷ் மற்றும் டேஷ் என்ற முழுக்களிடையே அமையும் கேட்டிருக்காங்க. இந்த ரூட் 180 நம்ம போட்டு பார்க்கறதுக்கு பதிலாக யூஸ்வலா நம்ம 1 ஸ்கொயர்ல இருந்து 20 ஸ்கொயர் வரைக்கும் உள்ள அட்டவணை நம்மளுக்கு தரோவா தெரியணும். இதனுடைய மதிப்புகள் தரோவா தெரிஞ்சுதுன்னா இந்த மாதிரி சிறிய எண்களுக்குரிய கணக்குக்கு நீள்வகுத்தல் முறையோ பகா காரணிப்படுத்துதல் முறையோ போடாம டைரக்டா போட்டுடலாம். இப்ப பாருங்க, 180 எனக்கு வந்து 13 ஸ்கொயருங்கிறது எனக்கு தெரியும். 13 ஸ்கொயருங்கிறது எவ்வளவு? 13 பெருக்கல் 13. இதனுடைய அர்த்தம் என்ன? 13 பெருக்கல் 13. அதனுடைய ஆன்சர் 169 இல்லையா? அப்புறம் அடுத்து பார்ப்போம் 14 ஸ்கொயர். 14 ஸ்கொயருங்கிறது 14 பெருக்கல் 14. 14 பெருக்கல் 14 எவ்வளவு? 196. இப்போ இவங்க என்ன கேட்கறாங்க? ரூட் 180ங்கிறது எந்த இரண்டு எண்களுக்கு முழுக்களுக்கிடையே அமையும்னு கேட்டிருக்காங்க. இப்ப 169 180க்கும் இடையில தான் நமக்கு 180 கிடைக்கும். அப்ப இதனுடைய வர்க்கத்தை கண்டுபிடிக்கும் பொழுது 13 புள்ளி சம்திங் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். சரியா? அப்ப எந்த இரண்டு முழுக்களுக்கு இடையே இந்த ஆன்சர் இருக்கு? 13க்கும் 14க்கும் இடையே தான் இந்த ரூட் 180க்குள்ள ஆன்சர் இருக்கு. புரியுதா? 13 ஸ்கொயருங்கிறது 169, 14 ஸ்கொயருங்கிறது 196. இது ரெண்டுக்கும் இடையில தான் நமக்கு 180 அமையும். அப்ப இதனுடைய ஸ்கொயர் நம்ம கண்டுபிடிக்கும் பொழுது நம்மளுக்கு ஆன்சர் தோராயமா எதுக்கு எப்படி வரும்? 13 புள்ளி ஏதோ ஒரு ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப 13 புள்ளிங்கும் பொழுது எந்த ரெண்டு முழுக்களுக்கு இடையே இது அமையும்? 13க்கும் 14க்கும் இடையில தானே அமையும். அவ்வளவுதான். So simple. So 1 ஸ்கொயர்ல இருந்து 20 ஸ்கொயருக்குள்ள இருக்கிற எல்லா மதிப்புகளையும் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி கணக்குகளை நம்ம நீள்வகுத்தல் முறை மூலமாவோ இல்ல பகா காரணிப்படுத்துதல் முறையுமா போடாம டைரக்டா இந்த மாதிரி யோசிச்சே நம்ம போடலாம். இல்ல என்னால இதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ண முடியல அப்படின்னா பகா காரணிப்படுத்துதல் அல்லது நீள்வகுத்தல் முறை யூஸ் பண்ணி கூட நம்ம இதை போட்டுக்கலாம். ஓகே, சோ இங்க வந்து 180 என்பது 13 மற்றும் 14 என்ற முழுக்களுக்கிடையே அமையும். இதுதான் ஒன்றில் இருக்க 5க்கான விடை. இதோட நம்ம கோடிட்ட இடங்கள் முடிஞ்சிருச்சு. வாங்க நம்ம சரியா தவறா கேள்விகளுக்கு பதில் காண்போம்.
பயிற்சி 1.4ல இரண்டாவது கேள்வி பார்க்க போறோம். சரியா தவறா என கூறுகன்னு கேட்டிருக்காங்க. ஒரு வர்க்க எண்ணானது 6இல் முடியும் எனில் அதன் வர்க்க மூலமானது ஒன்றாம் இலக்கமாக எண் 6ஐ பெற்றிருக்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இதை நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிடுவோம். ஒரு எண் எடுத்துக்கலாம், அதனுடைய வர்க்கத்தை கண்டுபிடிக்கலாம். எவ்வளவு இலக்கமுடைய எண்ணாகவும் எடுத்துக்கலாம். இதுல வந்து எனக்கு 1 அப்படின்னு ஒன்றாம் இலக்கத்துல இருந்ததுன்னா அதனுடைய வர்க்கமும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? ஆனா அதனுடைய ஒன்றாம் இலக்கம் எப்படி இருக்கும்? 1 ஸ்கொயரா தான் இருக்கும். That is 1 பெருக்கல் 1 ஈக்குவல் டு 1 அப்படிதான் நம்மளுடைய ரூல்ஸ். ஓகேவா? அதே மாதிரி இந்த நம்பர் வந்து ஏதோ ஒரு எவ்வளவோ இலக்கம் உள்ள நம்பரா இருக்கும். ஒன்றாம் இலக்கத்துல 2 இருக்கு. அப்ப அதனுடைய வர்க்கம் நம்மளுக்கு ஆன்சர், வர்க்கம்னா என்ன? ஸ்கொயர் பண்ணும் பொழுது நம்ம வந்து அது இரண்டு மடங்கு அதே நம்பரால பெருக்கும் பொழுது
இரண்டு தடவை அதே நம்பரை வச்சு நம்ம பெருக்கும் பொழுது நம்மளுடைய ஒன்றாம் இலக்கம் எப்படி இருக்கும்? 2 ஸ்கொயர். அப்ப 2 பெருக்கல் 2 ஈக்குவல் டு 4. அந்த 4 தான் இங்க இருக்கும். அப்ப இங்க 3 இருந்தா இங்க என்ன வரும்? 3 ஸ்கொயர். அப்ப 3 பெருக்கல் 3 ஈக்குவல் டு 9. ஸோ இந்த ஒன்றாம் இலக்கத்துல என்ன இருக்கும்? 9. இதே மாதிரி 4 இருக்குன்னு வச்சுக்குவோமே, அப்ப இங்க என்ன வரும்? 4 ஸ்கொயர். அப்ப 4 பெருக்கல் 4 ஈக்குவல் டு 16. அப்ப இதை எந்த நம்பர் எடுத்துக்கணும்? ஒன்றாம் இலக்கத்துல. ஒன்றாம் இலக்கத்துல இங்க 6 இருக்கு. அப்ப இங்கேயும் ஒன்றாம் இலக்கத்துல என்ன இருக்கும்? 6 இருக்கும். அதே மாதிரி இங்க 5 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 5 ஸ்கொயர். அப்ப 5 பெருக்கல் 5, அப்ப அது என்ன? 25. அப்ப ஒன்றாம் இலக்கத்துல என்ன இருக்கு? 5. அப்ப 5 எடுத்துக்கணும். அதே மாதிரி 6ன்னு இருக்குன்னா நம்ம என்ன செய்யணும்? 6 ஸ்கொயர். அப்ப 6 பெருக்கல் 6 அதாவது 36. ஒன்றாம் இலக்கத்துல 6 இருக்கு, அப்ப 6 எடுத்துக்கணும். அதே மாதிரி 7ன்னு பார்த்தோம்னா 7 ஸ்கொயர். அப்ப 7 பெருக்கல் 7 49. ஒன்றாம் இலக்கத்துல 9 இருக்கு, அப்ப இங்க ஒன்றாம் இலக்கத்துல 9 இருக்கும். அதே மாதிரி 8 அப்படின்னு எடுத்துட்டோம்னா 8 ஸ்கொயர். அப்ப 8 பெருக்கல் 8 64. ஒன்றாம் இலக்கத்துல 4 இருக்கு, அப்ப இங்க 4 வரும். அதே மாதிரி 9ன்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 ஸ்கொயர். அப்ப 9 பெருக்கல் 9 81. அப்ப ஒன்றாம் இலக்கத்துல 1 இருக்கு, அப்ப இங்க 1 வரும். 0ன்னு எடுத்துட்டோம்னா 0. இவ்வளவுதான் பாசிபிலிட்டிஸ். இதுதான் நம்மளுடைய அட்டவணை. ஒரு எண்ணும் அதனுடைய வர்க்கத்தையும் பார்க்கிறோம். ஒன்றாம் இலக்கத்தை ஒரு எண்ணுடைய ஒன்றாம் இலக்கம் இது இருந்தா அதனுடைய வர்க்கத்தினுடைய ஒன்றாம் இலக்கம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இந்த அட்டவணையை நம்ம எழுதிட்டோம். இப்ப அவங்க என்ன கேக்குறாங்க? ஒரு வர்க்க எண்ணானது 6ல் முடியும். 6ல முடியும்னா இந்த ரெண்டு கேஸ் இருக்கு, 6 6 6ல முடியுது, ரைட். இந்த ரெண்டு கேஸ்ல 6ல தான் முடியுது இல்லையா அதனுடைய வர்க்கம். சரி, 6ல் முடியும் எனில் அதன் வர்க்க மூலமானது ஒன்றாம் இலக்கமாக எண் 6ஐ பெற்றிருக்கும். சரி, அப்ப இந்த ஒன்றாம் இலக்கத்தை நம்ம பாக்குறோம். ஒன்றாம் இலக்கம்னா எப்படி அதனுடைய வர்க்க மூலம்னா என்னது? வர்க்க மூலம்னா அந்த எண்ணே தான். வர்க்கத்தோட இன்னொரு ஆபரேஷன், ரிவர்ஸ் ஆபரேஷன், ரிவர்ஸ் செயல்பாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது வர்க்க மூலம், அவ்வளவுதானே. அப்ப அந்த எண்ணே நம்மளுக்கு கிடைச்சிடும், அதுதானே ஸ்கொயர் ரூட்னா. அப்ப வர்க்கத்தோட ஸ்கொயர் ரூட்னா என்ன செய்வோம்? நம்ம அந்த எண்ணையே நம்ம திரும்ப கொண்டு வந்துடுறோம், அவ்வளவுதான். சோ அப்ப இதனுடைய ஒன்றாம் இலக்கத்துல என்ன இருக்கும்? ஒண்ணு 4ன்னு இருக்கும், இல்லைன்னா 6ன்னு இருக்கும், கரெக்டா? அப்ப இவங்க என்ன கேக்குறாங்க? வர்க்க மூலமானது ஒன்றாம் இலக்கமாக எண் 6ஐ பெற்றிருக்கும், 6 பெற்றிருக்குங்கிற பாசிபிலிட்டி இருக்கு, நிச்சயமா இருக்கு. அப்ப இந்த விடையானது, இந்த கூற்று ஆனது சரியான கூற்று. சோ ரெண்டுல ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது என்ன கூற்று? சரியான கூற்று, அவ்வளவுதான். சோ இதுதான் ரெண்டாவதுக்கு ஃபர்ஸ்டுக்குரிய ஆன்சர். புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நம்ம இப்ப இது சரியா தவறாவில இரண்டாவது கேள்விக்கு போகலாம் வாங்க. நம்ம இரண்டாவது கேள்வி பார்க்க போறோம். ஒரு வர்க்க எண்ணானது கடைசியில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வர்க்க எண்ணா என்ன, ஒரு முழு வர்க்கம்னா என்ன அப்படிங்கிற புரிதல் இருந்ததுன்னா இந்த கணக்கை ஈஸியா போட்டுடலாம். இதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இருந்தாலும் ஒரு ரீகேப் பண்ணிடுவோம். இப்போ 9ன்னு ஒரு எண் இருக்கு. இந்த எண்ணினுடைய ஒரு காரணி 3. இதை நான் ஜோடியா பெருக்கல் பலனா எழுதலாம். 3 பெருக்கல் 3 ஒரு ஜோடியா அதனுடைய பெருக்கி நான் எழுதலாம், எனக்கு 9 கிடைச்சிரும். இப்போ 16 அப்படிங்கிறத ஒரு ஜோடியா எப்படி எழுதலாம்? 4 பெருக்கல் 4ன்னு எழுதலாம். 25 எப்படி எழுதலாம்? 5 பெருக்கல் 5ன்னு எழுதலாம். ஸோ இதனுடைய காரணி ஏதாவது ஒரு காரணியை வச்சு இல்லை நிறைய காரணிகள் வைத்து அதை ஜோடியா நம்மளால பெருக்கற் பலனா எழுத முடியும் அப்படின்னா அது ஒரு முழு வர்க்கமா அமையுது.
ஸோ இப்போ 20ன்னு எடுத்துக்குவோமே. 20 நம்ம எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 5ன்னு எழுதலாம். ஸோ 2க்கு ஜோடி இருக்கு, 5க்கு ஜோடி இருக்கா? கிடையாது. அப்ப இது ஒரு முழு வர்க்கம் கிடையாது. ஆனா இதுல 5க்கு ஜோடி இருக்கு முழு வர்க்கம், 4க்கு ஜோடி இருக்கு முழு வர்க்கம், 3க்கு ஜோடி இருக்கு முழு வர்க்கம். நம்ம அந்த பெருக்கற் பலனை எக்ஸ்பிரஸ் பண்ணும் பொழுது பெருக்கற் பலனா அது ஒவ்வொரு காரணிக்கும் என்ன இருக்கணும்? ஜோடி இருக்கணும். அப்படி ஜோடி இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு முழு வர்க்கமாக அமையாதுன்னு ஒரு சிம்பிளா ஒரு ஷார்ட்கட்ல சொல்லலாம். இப்ப இது என்ன சொல்றாங்க, ஏதோ ஒரு வர்க்க எண் இருக்கு, அது கடைசி இலக்கம் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்கள். அப்ப இது ஒற்றைப்படை தானே, 1 3 அப்படிங்கிறதுலாம் ஒற்றைப்படை தானே. ஸோ ஏதோ எவ்வளவோ இலக்கம் இருக்கு, கடைசியில நமக்கு என்ன இருக்கு, ஒரு 0 இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1ல தான் இருப்போம், ஒரு 0 இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த நம்பரை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, இந்த நம்பரை நம்ம எப்படி வேணா எழுதலாம், பெருக்கல் பெருக்கல் போட்டுட்டு எழுதலாம். ஆனா பெருக்கல் 10 அப்படிங்கிறது வரும். ஏன் 10 வரும் அப்படின்னா இங்க 0 இருக்கிறதுனால அந்த எண்ணில் இப்போ 20ன்னு வச்சுக்கோமே, 20 எப்படி எழுதலாம், 2 பெருக்கல் 10 அப்படின்னு தான் எழுதுவோம். கரெக்ட் தானே? ஸோ அப்ப கடைசியில என்னென்ன 0, ஒரு 0 இருக்கிறதுனால பெருக்கல் 10ன்னு எழுதுவோம். அப்ப இந்த மாதிரி நிறைய இலக்கங்கள் இருக்கு, அந்த இலக்கங்கள் நம்ம எழுதி என்ன செய்யறோம், பெருக்கல் 10ன்னு போடுறோம். இந்த 10 நம்ம எப்படி எழுதுவோம், 2 பெருக்கல் 5ன்னு எழுதுவோம். 2 பெருக்கல் 5. இது ஒரு முழு வர்க்கமா இருந்துச்சுன்னா நமக்கு என்ன செய்யணும், 2க்கு ஒரு ஜோடி வேணும், 5க்கு ஒரு ஜோடி வேணும். அப்ப இந்த முன்னாடி இருக்க நம்பர்ஸ்ல 2 பெருக்கல் 2 5 பெருக்கல் 5ன்னு வரணும். அப்ப என்ன ஆயிடுது, 4 4 பெருக்கல் 5 20, 20 பெருக்கல் 5 என்ன ஆயிடுது, 100ன்னு ஆயிடுது. அப்ப அதனுடைய எத்தனை ஜீரோஸ் இருக்கு, 2 ஜீரோஸ் இருக்கு. அப்ப இந்த எண்ணுல இதுக்கு முன்னாடி உள்ள இலக்கம் என்னவா இருக்கும், ஒரு ஜீரோவா தான் இருந்தாகணும். அப்ப எத்தனை வந்து ஜீரோஸ் இங்க ஆயிடுச்சு, 2 ஜீரோஸ் ஆயிடுச்சு. 2 ஜீரோஸ்னா இரட்டைப்படை. அப்ப நம்ம ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்கள் எடுத்தாலும் இது முழு வர்க்கமா இருக்கிறதுனால இது ஒரு 2ஐயும் 5ஐயும் அதோடைய பெருக்கற் பலனை எடுத்துக்கிறதுனால எத்தனை வந்து ஜீரோஸ் வந்துருச்சு, 2 ஜீரோஸ் வந்துருச்சு. இரட்டைப்படையா அமைஞ்சிருச்சு, ஒற்றைப்படையா அமைய இங்கே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுது. இதுவே நம்ம 3ன்னு வச்சுக்கோமே, 3 ஜீரோஸ் உள்ளது எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோம். ஏதோ ஒரு இலக்கங்கள் இருக்கு, 3 ஜீரோஸ் உள்ளதுன்னா நம்ம என்ன செய்வோம், அந்த நம்பர் எப்படி எழுதுவோம், பெருக்கல் என்னன்னு எழுதுவோம், 1000 அப்படின்னு எழுதுவோம். திரும்பவும் இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா 10 பெருக்கல் 10 100, அப்புறம் திரும்ப ஒரு 10, கரெக்டா? இதுக்கு ஜோடி அமைஞ்சிருச்சு. ஆனா இதை எப்படி எழுதலாம், 2 பெருக்கல் 5ன்னு எழுதலாம். இதுக்கு ஜோடி அமையணும்னா எனக்கு ஒரு 2 வேணும், அதுக்கப்புறம் ஒரு 5 வேணும். அப்ப வந்து என்ன ஆயிடுது, இன்னொரு 0 ஆடப் ஆயிடுது. அப்ப இதுக்கு முன்னாடி ஒரு 0 வந்தாகணும். அப்ப 4 0 ஆயிடுது. அப்ப ஒரு 0வா எடுத்து அது ஒற்றைப்படையா வந்ததுன்னா, 3 0வா இருந்து ஒற்றைப்படையா இருந்தாலும் எனக்கு அது முழு வர்க்கமா அமையணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு 0 இருக்கணும், இந்த 3க்கு முன்னாடி ஒரு 0 இருக்கணும். அதாவது இரட்டைப்படை 0வா தான் இருக்க முடியும். அப்ப ஒரு வர்க்க எண்ணானது கடைசியில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காது. ஆமா, பெற்றிருக்கவே வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது ஜோடி அமைய மாட்டேங்குது, முழு வர்க்கமா அமைய மாட்டேங்குது. அதனால ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காது அப்படிங்கிறது என்ன கூற்று, சரியான கூற்று. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நம்மளுடைய இரண்டாவது கேள்விக்கான பதில். வாங்க மூன்றாவது கேள்விக்கு போகலாம்.
இப்ப இரண்டாவதுல மூணாவது கணக்கு பார்க்க போறோம். 9,61,000 வர்க்கத்தில் உள்ள பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை 9 ஆகும் சொல்லியிருக்காங்க. அதாவது 9,61,000 இதனுடைய வர்க்கம், வர்க்கம்னா என்ன? ஸ்கொயர்னு அர்த்தம் இல்லையா? அப்ப இதை எப்படி எழுதுவோம்? 9,61,000 பெருக்கல் 9,61,000. ஓகே, இதுதானே நம்மளுடைய கணக்கு. ஸோ இப்போ இதை பெருக்கும்போது நம்மளுக்கு என்ன வேணா ஆன்சர் கிடைக்கலாம். என்ன செய்யலாம்? நார்மலா செய்வோம் அப்படின்னா ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு. இந்த 961 இருக்கு இல்லையா, இதையும் 961ஐயும் பெருக்கிட்டு இந்த ஜீரோவை நம்ம கடைசியில போடுவோம். ஸோ நமக்கு ஏதோ ஒரு ஆன்சர் கிடைக்குது. அந்த நம்பர் பெருக்கும்போது நம்ம ஜீரோ மாதிரி ஆன்சர் கிடைக்குது. கடைசியில் என்ன செய்வோம்? இந்த ஜீரோஸ், இந்த எத்தனை ஜீரோஸ் இருக்கோ அத்தனை ஜீரோஸ் ஆட் பண்ணுவோம். அப்போ 1 2 3 ஜீரோஸ் இங்க இருக்கு. இங்க என்ன இருக்கும்? 1 2 3. அப்போ மொத்தம் எத்தனை ஜீரோஸ் உங்களுக்கு கிடைக்குது? 6 ஜீரோஸ் கிடைக்குது. ஆனா இங்க அவங்க எத்தனை ஜீரோஸ் கொடுத்துருக்காங்க? 9 ஜீரோ. அப்ப இது தவறான கூற்று. இன்னும் இதை தெளிவா சொல்லணும்னா இப்ப 120ன்னு வச்சுக்குவோம். 120ன்னு ஒரு நம்பர், 120ஓட பெருக்கிறோம்னு வச்சுக்கோமே. இதை எப்படி பெருக்கலாம்னா 12 பெருக்கல் 12 144. அதுக்கப்புறம் அந்த ஜீரோஸ் ஆட் பண்ணுவோம். இங்க ஒரு ஜீரோ இருக்கு, இங்க ஒரு ஜீரோ இருக்கு. அப்ப மொத்தம் 2 ஜீரோ. அப்ப ஆன்சர் 140, அதாவது 14,400ன்னு சொல்லுவோம். இந்த ஜீரோ ரெண்டையும் நம்ம கடைசியில ஆட் பண்ணிப்போம். அப்படிதானே போடுவோம் கணக்க. அந்த லாஜிக்ல இங்க நம்ம இதை பெருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ரெண்டு நம்பர்ஸையும் நம்ம ஏதோ ஒரு நம்பர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப இங்க எத்தனை ஜீரோஸ் இருக்கு? 3 ஜீரோஸ் இருக்கு. இங்க எத்தனை ஜீரோஸ் இருக்கு? 3 ஜீரோஸ் இருக்கு. அப்ப மொத்தம் நம்மளுக்கு எத்தனை ஜீரோஸ் கிடைக்கும்? 6 ஜீரோஸ் கிடைக்கும். ஆனா இங்க உங்களுக்கு கொடுத்திருக்கிறது 9 ஜீரோஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப இந்த கூற்று ஒரு தவறான கூற்று. அவ்வளவுதான். சோ இது இரண்டாவதுல மூணாவது கூற்று வந்து தவறான கூற்று. வாங்க நான்காவது கணக்குக்கு போகலாம். இப்ப நம்ம இரண்டாவது நாலாவது கேள்வி பார்ப்போம். 75 வர்க்கமானது 4925 ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம போட்டு பார்த்துடலாம். இப்ப 75 வர்க்கம்னா 75 ஸ்கொயர் தானே அர்த்தம். அப்ப 75 பெருக்கல் 75. இதை நீங்க நார்மலான பெருக்கல்ல போட்டு கூட பார்க்கலாம். ஆனா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. இப்ப 5ல முடியிற எண்கள் 5ல முடியிற ஒரே எண்களா இருக்கணும். 75 75, 85ன்னு எடுத்தா 85, 95ன்னு எடுத்தா 95, 15ன்னு எடுத்தா 15. இந்த மாதிரி 5ல முடியிற ஒரே எண்களை பெருக்கும் போது நம்ம ஒரு ஃபார்மேட், அதாவது சின்ன ஒரு ஷார்ட்கட் நான் சொல்லி கொடுக்குறேன். அதாவது இந்த 7 இருக்கு இல்லையா, ஒரே நம்பர்ஸ் தானே ரெண்டும் இல்லையா? அப்ப அந்த 7ஐ நான் 1ஆல கூட்டிக்கிறேன், 7 1ஆல கூட்டிக்கிறேன். இது அப்படியே வச்சுக்கணும். மொதல் ஐ5 எப்படி எழுதலாம்னா 25, ஐ5 25. 7 1ஆல கூட்டினா என்னது? 8. அந்த 8 பெருக்கல் 7, ஐ5 25 போட்டுட்டோம். அடுத்து 7 + 1 8, 8 பெருக்கல் 7. 8ஐயும் 7ஐயும் பெருக்கல் 8 மடங்கு 7 எவ்வளவு? 56. அதை இங்கே எழுது. இவ்வளவுதான் ஆன்சர். நீங்க பெருக்கி போட்டாலும் இந்த ஆன்சர் தான் கிடைக்கும். எவ்வளவு? 5625. அப்ப 75 ஸ்கொயருங்கிறது 5625. அதாவது 75 வர்க்கம் என்னது? 5625. ஆனா இவங்க கொடுத்திருக்க ஆன்சர் என்னது? 4925. இது வந்து ஒரு தவறான கூற்று.
இந்த ஷார்ட்கட் புரியாதவங்க எப்பவும் போல 75 75ஆல பெருக்கி கூட போடலாம். இந்த ஷார்ட்கட் திரும்ப சொல்றேன். இந்த இரண்டு எண்களும் ஒரே எண்களா இருக்கணும். 5ல முடியுது. அதை பெருக்கும் பொழுது நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா ஐயஞ்சு 25ன்னு எழுதுவோம். இந்த 7ஓட ஒண்ணு கூட்டணும், அந்த கொடுத்திருக்க நம்பரோட ஒண்ணு கூட்டுறோம். அந்த 8 பெருக்கல் அந்த கொடுத்திருக்க எண் 7, 8 பெருக்கல் 7 56. அப்ப நம்மளோட ஆன்சர் 5625ன்னு போடுவோம். இந்த ஷார்ட்கட் புரியாதவங்க எப்பவும் போல பெருக்கி போடலாம். அப்ப நம்ம 75ஓட வர்க்கம் என்னன்னு கிடைச்சிருச்சு, 5625ன்னு கிடைச்சிருச்சு. ஆனா இவங்க கொடுத்திருக்க ஆன்சர் என்னது, 4925. எனவே இது ஒரு தவறான கூற்று. வாங்க ஐந்தாவது கணக்கு போகலாம். இப்ப நம்ம இரண்டாவது ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். 225 வர்க்கம் மூலம் 15 ஆகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது ஸ்கொயர் ரூட் 225. ஓகேவா? இதோட வர்க்கம் மூலம் 15ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எந்த இரண்டு நம்பர்களை ஒரே நம்பர்களை பெருக்குனா நம்மளுக்கு 225 கிடைக்கும்னு போடலாம். இந்த மாதிரி நீள்வகுத்தல் முறையெல்லாம் போட்டு பார்க்குற போல ரிவர்ஸா யோசிப்போமே. 15 ஸ்கொயர், அதாவது 15 பெருக்கல் 15 225னா 225ஓட ஸ்கொயர் ரூட் வந்து 15 தானே. ஓகே, அதனால நான் 15 ஸ்கொயர் கண்டுபிடிக்க போறேன். ஸோ 15 ஸ்கொயர் அப்படின்னா என்ன வரும், 15 பெருக்கல் 15. ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட் மெத்தட் சொல்லியிருக்கேன்ல, ஒரே நம்பரால பெருக்கிறோம், 5ஆல முடியுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஐயஞ்சு என்ன போட்டுருவோம், 25 போட்டுடுவோம். அப்புறம் இந்த 1ஓட 1 கூட்டிடுவோம். 1 + 1 2, 2 பெருக்கல் 1 2, 225, அவ்வளவுதான். ஸோ 15 ஸ்கொயருங்கிறது என்னது, 225. அப்ப இந்த ரூட் 225 எப்படி எழுதலாம், 15 பெருக்கல் 15 ஜோடியா இருக்கு. அப்ப நிச்சயமா ஒன்னு ஒரு இதா எடுக்கலாம். அப்ப 15 ஸ்கொயர் ரூட் ஆஃப் 225 is equal to 15ன்னு கிடைச்சிருச்சு. அதாவது 225 வர்க்க மூலம் 15ன்னு கிடைச்சிருச்சு. எனவே இது ஒரு சரியான கூற்று. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஸோ இதோட நம்மளுடைய 1 மற்றும் 2வது கணக்கு முடிஞ்சிருச்சு. பயிற்சி 1.4ல இன்னும் நிறைய கணக்குகளுக்கு நம்ம சேனல் MathyKarthiயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க like plus share plus subscribe பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.